ஸ்ரீ குருப்பியோ நமஹா. வணக்கம் அன்பு நண்பர்களே, Parankundran Thiruvarul YouTube சேனலுக்கு உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு வரவேற்கிறேன். திருப்பரங்குன்றம் திருமுருகன் திருவருளால் நீங்கள் எல்லாரும் எல்லா நலமும் வளமும் பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு நான் மனசார முருகனை வேண்டிக்கிறேன். இந்த வீடியோவில் சிவராத்திரி சீரீஸ் நம்ம பார்க்க போகிறோம். சிவராத்திரி தினமான இன்னிலேருந்து தொடங்கி நம்ம சிவராத்திரி சீரீஸ் பார்க்க போகிறோம். அன்பர்கள் அனைவருக்கும் மகா சிவராத்திரி தின நல்வாழ்த்துக்கள். இன்னிலேருந்து தொடங்கி நம்ம சிவபெருமானுடைய மகேஸ்வர மூர்த்தங்களை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கலாம். இது ஒரு சீரீஸாக போடலான்னு இருக்கேன். சிவபெருமானுக்கு சத்யோஜாதம், தத்புருஷம், ஈசானம், அகோரம், வாமதேவம் அப்படின்னு ஐந்து முகங்கள் இருக்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த ஐந்து முகத்திற்குமே ஒரு ஒரு முகத்திற்கும் ஐந்து மூர்த்தங்கள் அப்படிங்கிற வகையில் இருக்கிற மொத்தம் இருபத்தஞ்சு மூர்த்தங்கள் தான் மகேஸ்வர மூர்த்தங்கள் அப்படின்னு அழைக்கப்படுது. மகேஸ்வர மூர்த்தங்கள் அப்படின்னா என்ன அப்படின்னாக்கா, சிவபெருமானுக்கு ஒவ்வொரு விதமான நிலை, அதாவது நடராஜர் ஒரு நிலை, அதே போல் சோமாஸ்கந்தர் ஒரு நிலை, அந்த மாதிரியான இருபத்தஞ்சு விதமான நிலைப்பாடுகளை பற்றி தான் மகேஸ்வர மூர்த்தம்னு நம்ம பார்க்குறோம். முதலாவதாக நம்ம பார்க்க போகிறது சோமாஸ்கந்த மூர்த்தம். சக உமாஸ்கந்தர், அதாவது உமையம்மையுடனும் ஸ்கந்த பெருமானுடனும் இருக்கும் எம்பிரானத்தான் நம்ம சோமாஸ்கந்தர்னு சொல்கிறோம். இது ஒரு வடமொழி சொல். தமிழில் சிவனுமை முருகு அப்படின்னும் இளமுருகு உடனுடை அம்மையப்பர் அப்படின்னும் இதை சொல்கிறாங்க. முருகப்பெருமான் சரவண பொய்கையில் ஆறு குழந்தைகளாக ஆறு தாமரை மலர்கள் அவதரித்த கதை நம்ம எல்லாருக்குமே தெரியும். அந்த ஆறு குழந்தைகளையும் உமையம்மை தன்னுடைய இரு கரங்களால் ஒன்று சேர்க்கும் பொழுது ஆறு முகத்தோடு சேர்ந்த ஸ்கந்த பெருமான் தோன்றினார். அந்த ஸ்கந்த பெருமானோடு நம்மளுடைய அம்மையும் அப்பனும் சேர்ந்திருக்கிற இந்த தோற்றம் தான் சோமாஸ்கந்த மூர்த்தம். இதுதான் மகேஸ்வர மூர்த்தங்களில் முதல் தோற்றம். பஞ்சகுணமூர்த்தியில் இவர் கருணாமூர்த்தியாக அறியப்படுகிறார். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது ரிஷபாரூடர். காளை வாகனத்தின் மீது நான்கு திருக்கரங்களுடன் எம்பிரான் காட்சி தர அவர் அருகே உமையம்மை அமர்ந்திருக்கிறார். இந்த திருக்கோலமே ரிஷபாரூடர். ஒரு சமயம் தேவர்களுடைய முறையீட்டின் காரணமாக அசுரர்களோடு எம்பிரான் போர் புரிய சென்ற பொழுது தேரில் ஏறி சென்றார். தேரினுடைய அச்சு முறிந்துவிட்டது. அந்த சமயம் திருமால் காளையாக மாறி எம்பிரானையை சுமந்து சென்று அந்த போரில் வெற்றி பெற உதவினார். திருப்பரங்குன்றத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சத்தியகிரீஸ்வரருக்கு எதிர்த்தாப்புல இருக்கிற திருமாலுக்கு மால்விடை அப்படின்னே பேர். ஏரமர் கடவுள் விடையேறிய விமலர் அப்படின்னு தமிழில் சொல்லப்படுகிற இந்த பெருமானை பிரதோஷ காலத்தில் அருகம்புல் அர்ச்சனை செய்து தாம்பூலம் நிவேதனம் செய்து வழிபட நினைத்தது நடக்கும், உயர் பதவி கிட்டும். அபிஷேகங்கள் செய்து இல்லை அபிஷேக பொருட்கள் கொடுத்து வழிபட்டோம்னாக்கா நோய்கள் நீங்கும், குழந்தை பேறு கிட்டும், நமக்கு எல்லா நலன்களும் கிடைக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற மூர்த்தம் வந்து கல்யாண சுந்தரர். திருமணஞ்சேரியில் இந்த மூர்த்தத்தை நம்ம பார்க்கலாம். தன்னை அடைவதற்காக தவமிருந்த பார்வதி தேவியை திருமணம் செய்வதற்காக எம்பிரான் எடுத்த திருக்கோலமே கல்யாண சுந்தரர். பிறைசூடிய பெம்மான், தூவன் மதிசூடி அப்படிங்கிற தமிழ் பெயர்களால் வழங்கப்படுகிற சந்திரசேகரர் தான் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற திருவடிவம். தட்ச பிரஜாபதியினுடைய சாபத்தினால தன்னுடைய தோற்றம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைந்து தேய்ந்து போகக்கூடிய ஒரு நிலைமையில் இருந்த சந்திர பகவானை தன்னுடைய சிரசிலே தரித்து அவரை காத்ததுனால இவருக்கு சந்திரசேகரன் அப்படிங்கிற திருநாமம். சேகரன் அப்படின்னா காப்பவன் அப்படிங்கிறதும் ஒரு பொருள். இது வந்து மூன்று நிலைமைகளில் மூன்று திருப்பெயர்களால் அறியப்படுது. இந்த மாதிரி உமாதேவியோடு இருக்கிறது உமா சந்திரசேகரர் அப்படின்னு சொல்கிறாங்க.
ஆலிங்கனம் செய்து கொண்ட உமையம்மையோடு தலையில் பிறைசூடிய நிலையில் இருக்கிற எம்பிரான் ஆலிங்கன சந்திரசேகரர் அப்படின்னு அறியப்படுகிறார். இது தவிர தலையில் பிறை சூடிய நிலையில் தனித்து சிவபெருமான் இருக்கிற இந்த மாதிரியான திருவுருவங்களுக்கு கேவல சந்திரசேகரர் அப்படின்னு பேர். கேவலம் அப்படின்னாக்கா எதனோடும் சேராமல் தனித்து நின்று அப்படின்னு அர்த்தம். சிவபெருமானுடைய ஈசான முகத்துக்கு உரியதான சோமாஸ்கந்தர், ரிஷபாரூடர், கல்யாண சுந்தரர், சந்திரசேகரர் அப்படிங்கிற அந்த நாலு திருவடிவங்களை பற்றி நம்ம அந்த வீடியோவில் பார்த்தோம். விடுபட்டிருக்கிற நடராஜ திருவுருவத்தை பற்றி நம்ம இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். ஏன்னா அதில் இன்னும் கொஞ்சம் விரிவாக சொல்ல வேண்டியிருக்கு. அது ரொம்ப லென்த்தியாக போயிடும் வீடியோ. அதனால் அதை நம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ண மறந்துடாதீங்க. இந்த சீரிஸோட அடுத்த பகுதியில் விரைவிலேயே உங்களை எல்லாரையும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.